மயிலாடுதுறையில் சிறுமியிடம் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மயிலாடுதுறை நகர தலைவர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். மயிலாடுதுறை சீனிவாசபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் முகமது ரஃபீக். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நகர தலைவரான இவர் மயிலாடுதுறை பேருந்து நிலையம் அருகில் கம்ப்யூட்டர் பிரவுசிங் சென்டர் நடத்தி வருகிறார். இதில் 16 வயது சிறுமி வேலை பார்த்துள்ளார். பெற்றோரை பிரிந்து வந்த அச்சிறுமியை தனியார் பெண்கள் காப்பகத்தில் சேர்த்து முகமது ரஃபீக் உதவி செய்து வந்துள்ளார். இந்நிலையில் அச்சிறுமியிடம் முகமது ரஃபீக் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டதாக தெரியவந்தது. இதுகுறித்த புகாரின் பேரில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலர்கள் நேரில் விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலக சமூக பணியாளர் ஆரோக்கியராஜ் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் சங்கீதா மற்றும் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து முகமது ரஃபீக்கை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி பின்னர் கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.